கொழுப்பை குறைக்கும் 5 அற்புத உணவுகள். வணக்கம். உங்க தொப்பைய குறைக்கணும், குறிப்பா வயிற்று கொழுப்பை கரைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு முக்கியமான வீடியோ. நாம சாப்பிடுற உணவுகள்ல சில மாற்றங்களை செஞ்சாலே போதும், உடல் எடை குறைப்பு ரொம்ப சுலபமா நடக்கும். ஆனால் நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் சில உணவுகளே தொப்பையை குறைக்க உதவும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆயுர்வேதத்தாலும் நவீன ஆய்வுகளாலும் அங்கீகரிக்கப்பட்ட இந்த 5 உணவுகள் பற்றி இப்பொழுது பார்ப்போம். இந்த உணவுகளை எப்படி எப்போது எடுத்துக்கொள்ள வேண்டும் என தெரிந்து கொண்டால் அதிக பலன்களை பெறலாம். அதிகப்படியான தொப்பை கொழுப்பு உடலின் தோற்றத்தை மாற்றுவதோடு கல்லீரல், உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மாரடைப்பு போன்ற பல உடல்நலக் கோளாறுகளை ஏற்படுத்தும். ஆகையால் உடல் கொழுப்பை குறைப்பது அவசியம். முதலாவது, சுடு தண்ணீர். கலோரி இல்லாத சுடுநீர்தான் எடையை குறைப்பதற்கான சிறந்த பானம். சுடு தண்ணீர் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை சிறு சிறு மூலக்கூறுகளாக உடைத்து செரிமான மண்டலத்திற்குள் எரிப்பதை எளிதாக்குகிறது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. சுடு தண்ணீர் குடிக்கும்போது உடலின் வெப்பநிலை அதிகரித்து வளர்ச்சிதை மாற்றம் தூண்டப்படுகிறது. இது இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதால் எடையை குறைப்பதில் உதவுகிறது. வயிறு பருமனாக இருந்தால் உடனடியாக சுடுநீரை குடிக்கத் தொடங்குங்கள். ஏனெனில் பெரிய வயிறு என்பது வெறும் கொழுப்பு மட்டுமல்ல, செரிமான கழிவுகள் உள்ளே குவிந்துள்ளன என்பதன் அறிகுறி. 2016ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின்படி, காலையில் எழுந்ததும் சுடுநீரை குடிக்கும்போது அது கழிவுகளை எளிதாக வெளியேற்ற குடல் இயக்கங்களை துரிதப்படுத்துகிறது. சுடு தண்ணீர். நீங்கள் உணவுக்கு இடையில் சுடுநீரை குடிக்கும்போது அது தேவையற்ற நொறுக்குத் தீனிகளை சாப்பிடுவதை தடுக்கிறது. மேலும் உடலிலிருந்து சிறுநீர் மூலம் நச்சுத்தன்மையையும் இரத்தத்தில் உள்ள கழிவுகளையும் நீர்த்துப் போகச் செய்யும். சுவைக்காக எலுமிச்சை சாற்றையும் சேர்த்துக் கொள்ளலாம். சுடு தண்ணீர் எவ்வளவு சூடாக இருக்க வேண்டும் என யோசிக்கிறீர்களா? நீங்கள் எந்த சூட்டில் குடிக்க முடியுமோ அந்த மிதமான சூட்டில் குடிப்பதுதான் நல்லது. நெல்லிக்காய், கற்றாழை, இஞ்சி சாறு. ஆயுர்வேதத்தில் கொழுப்பை குறைக்கும் பண்புகளுக்காக இந்த 3 பொருட்களும் பெரிதும் போற்றப்படுகின்றன. நெல்லிக்காயில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருப்பதால் அது வளர்ச்சிதை மாற்றத்தையும் கொழுப்பை எரிப்பதையும் தூண்டுகிறது. ஓர் ஆய்வின்படி நெல்லிக்காய் தினமும் சாப்பிட்டவர்களுக்கு உணவு பசி குறைவாக இருந்ததால் அவர்கள் எடுத்துக்கொண்ட கலோரி அளவு குறைந்ததாக கண்டறியப்பட்டது. நெல்லிக்காயில் ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருப்பதோடு செரிமானத்திற்கும் பெரிதும் உதவுகிறது. அதேபோல் கற்றாழை சாற்றில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்கிறது. 136 பேரிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் வெறும் 8 வாரங்களுக்கு கற்றாழை ஜெல்லை உட்கொண்டவர்களுக்கு உடல் கொழுப்பு குறைந்திருந்தது. இஞ்சி சாறு வளர்ச்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்துகிறது. 2020ஆம் ஆண்டு எலிகளுக்கு இஞ்சி கொடுக்கப்பட்ட போது அது அவற்றின் குடலைச் சீரமைத்து உடல் பருமனை குறைத்ததாக ஓர் ஆய்வில் கண்டறியப்பட்டது. எப்படி எடுத்துக்கொள்வது? காலை உணவுக்கு 1 மணி நேரத்திற்கு முன் 4 டீஸ்பூன் நெல்லிக்காய் சாறுடன் 4 டீஸ்பூன் நார்ச்சத்து உள்ள கற்றாழை சாறு மற்றும் 1 டீஸ்பூன் இஞ்சி சாறு சேர்த்து கலக்கவும். பின்னர் அதனுடன் சம அளவு தண்ணீர் கலந்து குடிக்கலாம். நெல்லிக்காய், கற்றாழை, இஞ்சி சாறு இந்த கலவையை சாதாரண அல்லது மிதமான சூட்டில் உள்ள தண்ணீரை பயன்படுத்தி தினமும் 2 மாதங்களுக்கு குடித்து வரலாம். இது மிகவும் பயனுள்ள கலவை. இது உங்கள் உடலில் உள்ள கொழுப்பை குறைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பார்லி உடல் எடையை குறைப்பதற்கு நிறைய பேர் பார்லி கஞ்சி அல்லது பார்லி வாட்டர் ஆகியவற்றை எடுத்துக்கொள்வார்கள். எடையை குறைக்க மிகவும் சிறந்தது. உடலில் எங்கு கொழுப்பு சேர்ந்திருந்தாலும் அதை கரைக்கும் தனித்துவமான பண்பு பார்லிக்கு உண்டு. மேலும் பார்லியில் கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்து இருப்பதால் இது கெட்ட கொழுப்பை குறைத்து இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. பார்லி மன அழுத்தத்தை குறைத்து நல்ல தூக்கத்தையும் அளிக்கிறது. எப்படி எடுத்துக்கொள்வது? பார்லி தண்ணீர் குடிக்கலாம். தண்ணீரில் பார்லியை ஊற வைத்து கொதிக்க வைக்கவும். சுவைக்காக எலுமிச்சை சாறு மற்றும் இளஞ்சிவப்பு உப்பைச் சேர்த்து கொள்ளலாம். கோதுமை சப்பாத்தியை விட பார்லி சப்பாத்தி சிறந்தது. இதில் குறைந்த கிளைசெமிக் குறியீடும் அதிக புரதமும் நார்ச்சத்தும் உள்ளாது. பார்லி மாவு கடைகளில் கிடைக்கிறது. இதை சிற்றுண்டியாகச் சாப்பிடலாம். பார்லி ரவையை காய்கறிகளுடன் சேர்த்து காலை உணவாகவும் சாப்பிடலாம். முட்டைகோஸ் உடல் எடை குறைப்பு உணவாக கருதப்படுகிறது. இதில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து, நீர் சத்து அதிகமாகவும் உள்ளது. இது மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. முட்டைகோஸில் வைட்டமின்கள், தாதுக்கள், பாலிபினால்கள் மற்றும் சல்பர் கலவைகள் நிறைந்துள்ளதால் நீண்ட நேரத்திற்கு பசியை கட்டுப்படுத்துகிறது. அறிவியல் ஆய்வுகளின்படி முட்டைக்கோஸ் சாப்பிடுபவர்களின் கலோரி உட்கொள்ளல் குறைகிறது. எப்படி எடுத்துக்கொள்வது? இரவு உணவுக்கு முன்போ அல்லது இரவு உணவாகவோ முட்டைக்கோஸ் சூப் எடுத்துக்கொள்வது கொழுப்பை குறைக்க சிறந்த வழி. மழைக்காலங்களில் மட்டும் அதை தவிர்ப்பது நல்லது. ஐந்தாவது, பாசிப்பயறு. நாம் அன்றாடம் சாப்பிடும் பருப்புகளில் உடல் எடை குறைப்புக்கு உதவும் பருப்பு பச்சை பாசிப்பயறுதான். இதை செரிமான அமைப்பின் ஒளி என்றும் சொல்வார்கள். இதில் அதிக நார்ச்சத்தும் புரதமும் இருப்பதால் இதை தினமும் எடுத்துக்கொள்ளலாம். முளை கட்டிய பாசிப்பயரில் இதன் சத்து பல மடங்கு அதிகரிக்கும். இதில் கலோரிகள் குறைவாக இருப்பதோடு அதிக புரதச் சத்து இருப்பதால் கொழுப்பை குறைப்பதற்கு இது சிறந்த உணவு. எப்படி எடுத்துக்கொள்வது? ஒரு கிண்ணத்தில் பாசி பயரை 5 முதல் 6 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். நன்கு ஊறிய பிறகு அதை ஒரு காட்டன் துணியில் கட்டி இருட்டான சூடான இடத்தில் 10 முதல் 12 மணி நேரம் வைக்கவும். இப்போது முளை கட்டிய பயறு தயாராக இருக்கும். அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து நறுக்கிய வெங்காயம், தக்காளி, உப்பு, கருப்பு மிளகு, துருவிய இஞ்சி, எலுமிச்சை சாறு, கொத்தமல்லி, வறுத்த சீரகத்தூள் மற்றும் சிறிது எண்ணெய் சேர்த்து நன்கு கலக்கிக் கொள்ளவும். இது சுவையாக இருப்பதோடு எந்தவிதமான வாயு தொந்தரவையும் ஏற்படுத்தாது. இதை காலை உணவாகவோ அல்லது சிற்றுண்டியாகவோ சாப்பிடலாம். ஆனால் சூரியன் மறைந்த பிறகு இதை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஆக சுடுநீர், நெல்லிக்காய், கற்றாழை, இஞ்சி சாறு கலவை, பார்லி, முட்டைக்கோஸ் மற்றும் பச்சை பாசிப்பயறு ஆகிய 5 உணவுகளையும் உங்கள் தினசரி உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடல் எடையையும் கொழுப்பையும் வேகமாக குறைத்து ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.